அனைவருக்கும் வணக்கம். Welcome to Ponmaran channel. இந்த வாரம் வந்து மிகுந்த எதிர்பார்ப்போடு ரிலீஸ் ஆகிருக்க படம் தான் வடக்குபட்டி ராமசாமி. இந்த படத்துக்கு மிகுந்த ஹைப்பு எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன்னா இந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 600 ஸ்க்ரீனில் வேர்ல்டு வைடு ரிலீஸ் ஆகுது. Santhanam அவர்களுக்கு முதல் தடவையாக இவ்வளோ அதிக ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆகிற படம்ன்ற ஒரு பெருமை பெற்ற படம். அது இல்லாமல் படத்துக்கு முன்னாடி ஆரம்பத்துலேயே ஒரு சர்ச்சை வந்தது ட்ரைலர் அப்பயே. அதையும் மீண்டு வந்துட்டு படத்தை ரிலீஸ் பண்ணிட்டாங்க சக்ஸஸ்ஃபுல்லாக. ஸோ அதனால் எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்து ரிலீஸ் ஆகுமா, பிரச்சனை வருமானு சொல்லி பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த அந்த சர்ச்சைக்குரிய மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் படத்தில் எதுவும் இல்லைன்றது ஒரு ஆறுதலான விஷயம். ஸோ படத்தை பாருங்கள், அது நீங்களும் தெரிஞ்சுப்பீங்க. இப்போ வந்து Santhanam அவர்கள் வந்து லொல்லு சபாலேருந்து அந்த காலத்துலேருந்தே ஒரு கடினமான உழைப்பு, காமெடிக்காக டைமிங்கு எல்லாத்துலேயும் ஒரு சிறந்தவர். அவர் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு இவ்வளோ இந்த லெவலுக்கு வந்துட்டாலும் பழசை மறக்காமல் அவருக்கு சப்போர்ட்டிவாக இருந்த அந்த லொள்ளு சபா டீமில் அந்த Maran அவர்கள், அப்புறம் சேஷ் அவர்கள், அப்புறம் சாமிநாதன், இவங்க எல்லாத்துக்கும் அந்த படத்தில் சான்ஸ் கொடுத்துருக்காரு. பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஒரு நல்ல ஒரு கலைஞன் Santhanam அவர்களுக்குன்றது நம்மளோட மனசுல இருந்து ஒரு பாட்டம் ஆஃப் the ஹார்ட்ல இருந்து நம்ம பாராட்டுகளை முதல்ல தெரிவிச்சுக்கலாம். அந்த ஒரு நல்ல மனசுக்கு அவர் இன்னும் நல்ல பல படங்கள் பண்ணி நிறைய பேருக்கு வந்து ஸ்கோப்புக்கு, நிறைய பேருக்கு நகைச்சுவை நடிகர்களுக்கும் ஸ்க்ரீன் நல்ல ஒரு லைஃப் கொடுக்கணும். ஏற்கனவே ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார் லொள்ளு சபா Maran அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க, இப்போ எனக்கு அந்த டைமே இல்லை, Santhanam அவர்களோட அந்த டிடி ரிட்டர்ன்ஸ்க்கு அப்புறம் எனக்கு நிறைய வாய்ப்புகள் வந்துட்டுருக்கு, பல கலை விழாக்கள்லாம் வந்துட்டுருக்குன்னு சொல்லி ஒரு சந்தோஷமாக சொன்ன விஷயங்கள்லாம் கேட்கறதுக்கே நல்லா இருந்தது. ஒரு கலைஞன் வந்து மேலே வந்ததுக்கப்புறம் கூட இருக்க சக கலைஞரை வந்து உயர்த்தி விடுறது உண்மையிலேயே ஒரு பாராட்டப்பட விஷயம். அதனால் ஹேட்ஸ் ஆஃப் டு Santhanam அவர்களுக்கு நம்ம வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கலாம். உண்மையிலேயே ஒரு நண்பேண்டான்ற ஒரு அந்த சொல்லுக்கு ஒரு அர்த்தமாக இருக்கார். இது வந்து அவர் புகழ்ந்து சொல்கிறதுக்காக சொல்லலை, எனக்கு தோணுனதை சொன்னேன். அது வந்து எடுத்துக்கிறது எடுத்துக்கிறது இருப்போம். நான் உண்மையை தான் சொன்னேன், இது உண்மையான விஷயங்கள். இந்த படம் வந்து இப்போ நிறைய ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூஸ், ப்ரெஸ் ரிலீஸில் பாசிட்டிவ் ரிவ்யூஸ் பெற்றுட்டு வந்தது. இப்போ கொஞ்சம் மிக்ஸ்டு ரிவ்யூஸ்லும் பெற்றுட்டு வருது. இந்த படத்தோட டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அந்த படத்தோட ப்ளஸ்ஸு மைனஸு ஃபீட்பேக் எல்லாத்தையும் இந்த டீட்டெயில் ரிவ்யூவில் அனலைஸ் பண்ண போகிறோம். அதனால் இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். மொதல் விஷயம், இந்த படம் வந்து குழந்தைகளோட பார்க்கலாம். அதனால் படத்தில் எந்த ஒரு அடல் கண்டென்ட்டும் இல்லை. ஸோ அதான் இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்டு. வாங்க நீ இந்த விமர்சனத்துக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த தளத்தில் வந்து புது படங்களோட ரிவ்யூலாம் பண்ணிட்டு வரோம். அந்த படம் தேட்டர்களில் வரும்போதும் அதுக்கப்புறம் ஓடிடியில் வரும்போதும் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு கேட்டுக்கிறேன். வாங்க இனி விமர்சனத்துக்குள்ள போகலாம். படத்தோட கதை என்னென்னா, Santhanam அவர்கள் வந்து சின்ன வயசில் வந்து ஒரு கிராமத்தில், ஒரு ஆற்று பகுதியில் இருக்க கிராமத்தில் வடக்குப்பட்டின்ற இடத்துல அவரோட பேர், கேரக்டர் பேர் வந்து ராமசாமி. அவருக்கு வந்து அப்பா இல்லை, அம்மா தான் இருக்காங்க. குடிசையில் வந்து இந்த மண்பானைலாம் செஞ்சு பொழப்பு நடத்திட்டு வர்றாரு. அப்போ வந்து ஒரு கட்டத்தில் வந்து கடவுள் நம்மளை வந்து காப்பாற்ற மாட்டார், ரொம்ப வெறுப்பில் இருக்கார். அந்த மாதிரி ஒரு வெறுப்பில் இருக்கும்போது ஒரு கட்டத்தில் வந்து அவர் வந்து அவருடைய ஒரு இடத்துல இருக்கும்போது அவங்க இடத்துக்குள்ளேயே ஒரு விஷயம் நடக்குது. அது என்னென்னா, ஒரு புதையல் மாதிரி ஒன்று கிடைக்குது. சாமி நகையெல்லாம் இருக்கும்போது அந்த ஏரியாவில் கிடைக்கும்போது அந்த ஏரியாவில் வந்து சாமி இருக்குன்னு சொல்லி நம்பிக்கை வருது மக்களுக்கு. ஸோ இதன் பயன்படுத்தி காசு பண்ணலான்னு சொல்லி Santhanam முயற்சி பண்ணுறாரு. அதில் வெற்றி அடைஞ்சிடுறாரு. கதைக்களம் வந்து 1960ல் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி, அப்போ ஒரு 10-12 வயசு பையனை வந்து அதுக்கப்புறம் ஒரு இளைஞனாக 74ல் வந்து கோயிலை வந்து ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி கதைக்களம் நகருது. இப்படி ஒரு இளைஞனாக வந்து அந்த கோயில் நடத்திக்கிட்டு இருக்கும்போது எதிர்பாராத ஒரு பிரச்சனையை வந்து அந்த ஊருக்கு வர தாசில்தாராக வரவர் வந்து டானாக்காரன் டைரக்டர் தமிழ், அவர் தான் இந்த படத்தில் வில்லன் கேரக்டர் வந்து பண்ணியிருக்காரு. அவர் தாசில்தாராக வர்றாரு. அவர் வந்து இந்த கோயிலுக்கு வந்து கணக்கு கேட்குறாரு, எவ்வளோ சம்பளம் வருது என்ன இதெல்லாம் கேட்டுக்கிறாரு. அதுக்கப்புறம் அதில் வந்து எனக்கு ஷேர் வேணும்னு சொன்னோடனே அவங்க ரெண்டு பேருக்கும் கான்ட்ரவர்சி ஆகி பெரிய இஷ்யூ ஆகிடுது. ரெண்டு பேருக்கும் ஒரு டக் ஆஃப் மாதிரி வேறு வந்துடுது. நான் வந்து அதிகாரம் வச்சுருக்கேன்னு சொல்லி டானாக்காரன் தமிழ் நான் என்ன வேணால் பண்ணுவேன்னு சொல்லுவோம், உங்களால் முடிஞ்சதை பாருங்கள், நான் ஊர் மக்கள் சப்போர்ட்டோட நான் அந்த கோயிலை காப்பாற்றுறேன்னு சொல்லி ஒரு களத்தில் இறங்குனாரு. அதுக்கப்புறம் டானாக்காரன் தமிழ் ஜெயிச்சாரா இல்லை அந்த வடக்குப்பட்டி ராமசாமி கேரக்டர் வந்த இளைஞராக வர Santhanam ஜெயிச்சாரா அப்படிங்கிறதான் பேலன்ஸான அமைச்ச கதை. படத்தோட ப்ளஸ்ஸு மைனஸ்லாம் பார்க்கலாம். படத்தோட ப்ளஸ்ஸுன்னு பார்த்தா இந்த படம் வந்து அவுட் அண்ட் அவுட்டு ஒரு காமெடிக்கு ஸ்கோப் உள்ள மாதிரியான ஒரு நல்ல ஒரு கதைக்களத்தை தேர்ந்தெடுக்கிறாரு இயக்குனர் Karthik yogi. அவர் ஏற்கனவே டிக்கிலோனா அப்படிங்கிற ஒரு Santhanam அவர்களை வச்சு ஒரு படம் பண்ணியிருக்காரு. இந்த படம் ஒரு ரெண்டாவது வாட்டி இணைஞ்சிருக்காங்க. இந்த கூட்டணி நல்ல ஒரு ஒர்க் அவுட் ஆகிருக்கு. ரெண்டு பேரோட அந்த காம்போ நல்லா டைரக்டர் அண்டு ஹீரோக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு. படத்தில் வந்து மெயினாக ப்ளஸ்ன்னு ஃபஸ்ட்டு சொல்ல வேண்டியது வந்து நிறைய இடத்துல வந்து Comedy ஒர்க் அவுட் ஆகிருக்கு. சில இடங்கள்ல தான் ஆன் அண்ட் ஆஃபாக இருக்குது. மற்றபடி ஒரு முக்கால்வாசி இடங்கள்ல வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. இதில் சர்ப்ரைஸ் என்னென்னா, இந்த படத்தில் வந்து Nizhagal ravi அவர்கள் வந்து இது வரைக்கும் இந்த அளவுக்கு ஒரு காமெடியான படம் நடிச்சிருப்பார் அவர் கேரியர்லேருந்து எனக்கு தெரிஞ்சு நினைவு தெரிஞ்சு அவர் எப்படி நிழல்கள் படத்துலேருந்து இன்ன வரைக்கும் நடிச்சிட்டு வர்றாரு. அவர் வந்து குணச்சித்திர நடிப்பு, வில்லன் கேரக்டரு, அப்படியே சில கேரக்டரில் சின்ன சின்ன கேரக்டர்லாம் பண்ணிட்டு வந்துட்டாலும் ஹீரோவாக கூட பண்ணிட்டார். ஒரு நியாயத்திரஸ் படத்தில் ஹீரோவாக கூட பண்ணியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு out and out comedy work out ஆகிருக்கு. அவர் போர்ஷன் வந்து நல்ல ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸு, காமெடிக்கு ஒரு வர சீன்லாம் வந்து விழுந்து விழுந்து சிரிக்கிற அளவுக்கு செம்மையாக இருக்கும். அந்த மாதிரி Comedy அவருக்கும் நல்லா பண்ணியிருப்பாங்கன்னா அப்போ காமெடிக்குன்னு படங்களில் நடிச்சிட்டு வரவங்களோட கேரக்டர் எப்படி எழுதியிருப்பாங்க நீங்களே கெஸ் பண்ணிங்க. அந்த அளவுக்கு படத்தில் வந்து எல்லாரோட Comedy எடுபட்டிருக்கு. குறிப்பாக சொல்லணுன்னா அவர் வந்து ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து அவங்க வீட்டுக்குள்ளே அந்த எல்லாருக்கும் பனிஷ்மெண்ட் கொடுக்குறது Nizhagal ravi அவர்கள். செகண்ட் ஹாஃபில் வந்து கண்ணி வெடி Comedy 10 நிமிஷம் சரவெடியாக இருக்கும். அந்த காமெடிலாம் வேறு லெவலு. அது இல்லாமல் செகண்ட் ஹாஃபில் மொட்டை ராஜன் அவர்களோட சீனும் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் அவுட் அண்ட் அவுட்டு Santhanam அவர்களோட Maran சேர்ந்து ஃபஸ்ட்டு காம்போ. அது இல்லாமல் இந்த படத்தில் முக்கியமான விஷயம் சேஷு அவருக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த படம் தான் ரொம்ப ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸோடு நிறைய சீன் பண்ணியிருக்காருன்னு எனக்கு தெரியுது. அவருக்கு பாராட்டுகள் தெரிவிச்சுக்கலாம். லொல்லு சபாவில் வந்து Maran, சேஷன், சாமிநாதன்லாம் பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது. அந்த பழைய டைம் திரும்ப ஒன்றா பண்ணியிருக்காங்க, நல்லா எடுபட்டிருக்கு. அதனால் ஃபஸ்ட்டு ப்ளஸ் பாயிண்ட்டை நான் பார்க்குறது இந்த படத்தோட Comedy நிறைய இடங்கள்ல ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அது இல்லாமல் ரவி மரியா, அப்புறம் யூடியூபர் Itis prashanth அவருக்கும் நல்ல ஒரு சில சீன்களை வந்தாலும் அவருக்கும் நல்ல ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் நல்லா பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் வழக்கம் போல் கூல் சுரேஷ் சிறப்பாக பண்ணியிருக்காரு. அப்புறம் முக்கியமான காமெடிகளில் வந்து கூல் சுரேஷ் ஏற்கனவே சொல்லிட்ட மாதிரி எல்லாமே அவங்க ஸ்கோர் நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் Mekha aakash வச்சு ஒரு Comedy பண்ணியிருக்காங்க. அது கொஞ்சம் வித்தியாசமான காமெடியாக இருக்கும். படம் பாருங்க, உங்களுக்கே தெரியும். அது இல்லாமல் முக்கியமான ரொம்ப நாளாக படங்களில் வராமல் இருந்த ராசுகுட்டி படத்தில் ரொம்ப ஃபேமஸான அந்த செம்புலி ஜெகன் அவர் வந்து புரட்சி திலகம் பாக்யராஜ் அவர்களோட அசிஸ்டன்ட் டைரக்டர். இந்த படத்தில் வந்து அவர் ஒரு நல்ல நல்ல கேரக்டர், கிராமத்து பெரியவராக வராரு. அவர் கேரக்டர் நல்லா இருக்குது. அது இல்லாமல் முக்கியமான கேரக்டரில் நம்ம எம்எஸ் பாஸ்கர் அவர் ஒரு ரோலும் நல்லா எழுதப்பட்டிருக்கு. அவர் தான் படத்தில் மெயினாக அவர் குணச்சித்திர வேஷம் அவருக்கு தான் கொடுத்துருக்காங்க. நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் ஹீரோயினுக்கும் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஹீரோயின் Mekha aakash அவங்க ஒரு ரோல் நல்லா ஸ்ட்ராங்காக எழுதப்பட்டிருக்கு. ஏன்னா இது 70களில் வர மாதிரி இருந்தாலும் அவங்க ஹீரோயினுக்கு நல்லா முக்கியத்துவம் இருக்குது. அது நல்லா இருக்குது. மெயினாக ஹீரோ Santhanam அவர்கள் சொல்லவே வேண்டாம். அவர் வந்து டைமிங்க்கு சிறப்பாக பண்ணுவார். இந்த படத்தில் அவர் ஷட்டிலாக பண்ணியிருக்காரு. எந்த இடத்துலையும் ஹீரோ விஷயம்லாம் காமிக்காமல் அவர் கேரக்டரை வந்து சிறப்பாக பண்ணி மற்றவங்களுக்கு ஸ்க்ரீன் கொடுத்ததே பெரிய விஷயம். கிரிக்கெட்டில் சொல்கிற மாதிரி எல்லா பாலையும் அடிக்கக்கூடாது, அடிக்க வேண்டிய பாலை அடிக்கணும், அவுட் சைடு போகிற பாலில் அடிக்கக்கூடாதுன்ற மாதிரி அவருக்கு வர சீன் மட்டும் அவர் ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு ஒதுங்கி நின்று நான் ஸ்கோர் பண்ண விடுறாரு. பெரிய விஷயமா பார்க்கப்படுது இன்றைக்கி தேதிக்கு. டேரக்டரோட விஷயத்துலையும் இன்வால்வ் ஆகாமல் படத்தையும் நல்ல கொண்டு வரதுல அவர் முயற்சி பண்ணியிருக்காரு. இதை பார்த்தாலே தெரியுது. அவர் மற்றவங்களுக்கு ஸ்கோப் கொடுக்கும்போது அவங்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா Nizhagal ravi அவர்கள் எனக்கு தெரிஞ்சு அவுட் அண்ட் அவுட் காமெடியில் ஷைன் ஆகிற அளவுக்கு Santhanam அவர்கள் ஸ்பேஸ் கொடுத்துருக்காருன்னா பெரிய விஷயம். அது பாராட்ட வேண்டிய விஷயம். முக்கியமாக ஏற்கனவே சொன்ன மாதிரி சேஷ் அவர்கள் என்னடா Comedy பற்றியே சொல்லிகிட்டு இருக்காங்கன்னா படம் அந்த அளவுக்கு காமெடிக்கு தான் மெயினாக பில்லராக இருக்குது. அது இல்லாமல் டானாக்காரன் தமிழ் அவர்கள் அவரோட அந்த வில்லத்தனம் வந்து படத்தில் நல்லா எடுபட்டிருக்கு. அவர் தான் படத்தில் மெயினான வில்லனே அவர் தான். மற்றவங்கெல்லாம் கிட்டத்தட்ட Comedy ரோல் தான் ஏறத்தாழ. ஏற்கனவே சொன்ன மாதிரி ரவி மரியாவும் ஜான் விஜயும் வர போர்ஷனுமே நல்லா இருக்குது. ஸோ எல்லாமே அவங்க காம்போ மாதிரி வர போர்ஷன்ஸ்லாம் சிறப்பாகவே எழுதப்பட்டிருக்கு. அதுக்காகவே நம்ம இயக்குனர் பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். படத்தில் வந்து மியூசிக் வந்து Shan roldan ரெண்டு பாட்டு சிறப்பாகவே பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் பிஜிஎம்மும் நல்லா சிறப்பாக பின்னி படம் எடுத்திருக்காரு. கூஸ் மூமெண்ட்ஸான காட்சிகள், இதில் சாமி சீன்கள்லாம் இருக்குது, கடவுள் பற்றிய சீன்கள்லாம் இருக்குது. நல்ல கூஸ் பம்ப் ஆன ஒரு நல்ல ஒரு மியூசிக் பண்ணியிருக்காரு Shan roldan. அவருக்கு நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். படத்தில் எல்லாமே ப்ளஸ்ஸாக இருக்கா, மைனஸே இல்லையானா இருக்குது. ஒரு சில விஷயங்கள் ஒர்க் அவுட் ஆகலை. அது என்னென்னா ஒரு 15 நிமிஷம் ட்ரிம் பண்ணிருக்கலாம். படம் கொஞ்சம் லென்த்தாக போகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரு 15 நிமிஷம் ட்ரிம் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். அது இல்லாமல் படம் வந்து 70களில் வர சீன்கள் மாதிரியே இருக்குது பல சீன்கள்லாம். படம் வந்து 70 காலகட்டங்கள் தான். ஆனால் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணியிருந்தா இன்னும் நல்லா வந்திருக்கும். அது இல்லாமல் படத்தில் பல லாஜிக் மிஸ்டேக்ஸ்லாம் இருக்குது. அது நீங்கள் படம் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அதில் Comedy வந்து ஆன் அண்ட் ஆஃப் தான் ஒர்க் அவுட் ஆகிருக்கு. அது இல்லாமல் பல விஷயங்களில் வந்து இந்த குறிப்பாக அந்த கூல் சுரேஷ் அந்த ஒரு Comedy வந்து அந்த இதில் அந்த பாடையில் வர மாதிரி சீனை வந்து கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம். அது வந்து ஒரு சேரில் வர மாதிரி வச்சு பண்ணியிருக்கலாம். என்னதான் அது காமெடினாலும் கொஞ்சம் உறுத்தலாக இருக்க மாதிரி இருக்குது. மற்றபடி இன்னும் கொஞ்சம் காமெடியை நல்லா ஒர்க் அவுட் பண்ணி இன்னும் கொஞ்சம் Santhanam அவர்கள் டைமிங்காக பேர் பெற்றவர். அவர் என்னதான் ஹீரோ வந்தாலும் டைமிங்கில் காமெடியெலாம் பேர் பெற்றவர். அவரையும் கொஞ்சம் நல்லா ஸ்கோப் பண்ணி நல்லா ஒரு Comedy டைலாக் வர மாதிரி பண்ணியிருக்கலாம். ஸோ அது கொஞ்சம் என்ன அளவில் பார்க்கப்படுது. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னா, இந்த படம் வந்து சில இடங்கள்ல தான் ஆன் அண்ட் ஆஃபாக இருக்குது. மொத்தமாக பல இடங்கள்ல வந்து Comedy விழுந்து விழுந்து சிரிக்கிற அளவுக்கு இருக்குது. கொஞ்சம் லாஜிக் மிஸ்டேக் இருந்தாலும் படம் வந்து ஃபேமிலியோட பார்க்கக்கூடிய படம். இது Comedy வந்து சில இது எல்லாருக்குமே ஒர்க் அவுட் ஆகலாம், ஒரு சில சீன்கள் ஒர்க் அவுட் ஆகாமலும் போகலாம். மொத்தமாக ஆன் ஹோல் வந்து படம் வந்து கண்டிப்பாக ஒரு பார்க்கக்கூடிய ஒரு டீசெண்டான படம் தான். நல்ல ஒரு வாய் விட்டு சிரிக்கக்கூடிய பல காட்சிகள்லாம் படத்தில் இருக்குது. முக்கியமாக பல நடிகர் பட்டாளம் வந்து அவங்க கேரக்டர் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. குறிப்பாக நம்ம கிரெடிட் கொடுக்கணும்னா Nizhagal ravi அவர்கள் Comedy. எங்கள் படம் பார்த்து நீங்களே பின்னோட்டங்க தெரியப்படுத்துங்க அவரோட இது கேரக்டர் எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு. நல்ல ஒரு Comedy ஸ்கிரிப்டை எழுதி இயக்கியிருக்க ஒரு இயக்குனருக்கும், நிறைய நடிகர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து அவங்களையும் வந்து ஷைன் ஆகிற அளவுக்கு ஸ்க்ரீன் ப்ரெசன்ட் கொடுத்த ஹீரோ Santhanam அவர்களுக்கும் நம்ம வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். இந்த படம் அவருக்கு கம்பேக் மூவியாக அமைஞ்சிருக்கிறது நமக்கு மகிழ்ச்சியான விஷயம். டிடி ரிட்டர்ன்ஸ்க்கு அப்புறம் இந்த படம் எடுபட்டிருக்கு அவருக்கு. அவரோட பாணி வந்து பிடிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட அவருக்கு என்ன ஒர்க் அவுட் ஆகும்னு பிடிபட்டுச்சுன்னு நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். அந்த அளவுக்கு படம் சிறப்பாக இருக்குது. ஸோ இந்த படத்தை பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை பின்னிட்டு தெரியப்படுத்துங்க. அது இல்லாமல் இந்த படம் ஓடிட்டு வரும்போது கண்டிப்பாக கொண்டாடப்படக்கூடிய படம். இப்பயும் தேட்டர்களில் இப்போ ரிலீஸ் ஆகிருக்கு, நல்லா வரவேற்பு பெற்றிருக்கு. ஸோ பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை பின்னிட்டு தெரியப்படுத்துங்க. வேறொரு ரிவ்யூ முன்னோட்டத்தில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.